கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் ஈத் முபாரக். நமக்கு ஈத் வந்து பார்த்தீங்கன்னா பிறை தெரிஞ்சிருச்சு. முதல்ல வந்து ஈதுடைய பிறை பார்த்த உடனே நம்ம வந்து அதாவது பிறை பார்த்ததுலேருந்து ஆரம்பித்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அடுத்த நாள் வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் இரண்டு நாட்களுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயத்தை வந்து ஓதிக்கொள்ளலாம். ஒரு தடவை ஓதிக்கிட்டா போதும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்னன்னா நம்ம ஈது பிறை பார்த்தோன்னுமே ஓத வேண்டிய துவா இருக்குது. இந்த துவாவை ஓதி யாரெல்லாம் எங்களுக்கு இனி வரக்கூடிய வருடம் முழுவதும் மாதம் முழுவதும் உன்னுடைய ரஹமத்தையும் பரக்கத்தையும் கொடுன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் துவா செஞ்சுருக்காங்க. நாம துவா செஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த துவா ஓதிட்டு போயிடலாம். அந்த துவா தான் அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பஹி வ ரப்புக்கல்லாஹு ஹிலாலு ருஸ்தீன் வ ஹைரு. யா அல்லாஹ், இந்த பிறையை ஈமான் நிறைந்ததாகவும் நல்லமல்கள் செய்யக்கூடிய பிறையாகவும் எங்களுக்கு ஆக்கி வைப்பாயாக. இன்னும் பிறையே உன்னுடைய ரப்பும் என்னுடைய ரப்பும் அல்லாஹ் தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது நம்ம இந்த ஒரு மாசத்தை அடைஞ்சிட்டோம். அந்த மாசத்துல நம்ம நிறைய நல்லமல் செய்யணும், ஈமானோடு இருக்கணும், நேர்வழி பெறணும், ரஹ்மத்தும் பரக்கத்தும் கிடைக்கக்கூடியதாக இருக்கணும்னு நம்ம துவா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறோம் அந்த பிறையும் அல்லாஹ்விடத்துல ஒரு படைப்பு தான், நாமளும் அல்லாஹ்விடத்துல ஒரு படைப்பு தான். அதனால வந்து அல்லாஹ்வே தான் நம்ம எல்லாருமே வணங்குறோம். நாங்கள் பிறையை வணங்கவில்லை அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், பிறையே உன்னுடைய ரப்பும் என்னுடைய ரப்பும் அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த துவாவை முடிக்கிறோம். அப்போ இந்த துவாவை ஒரு முறை ஓதிக்கோங்க. ஓதிட்டு ரெண்டாவதாக நம்ம என்ன ஓதணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தக்பீர் ஓதணும். அப்போ தக்பீர்னா ஈதுடைய பிறை தெரிஞ்சதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த அன்னைக்கெல்லாம் நம்ம தக்பீர் தான் ஓதணும். தக்பீர் ஏன் ஓதணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தெளிவான காரணத்தை நான் வந்து இப்போதான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆனால் இதில் நம்ம தக்பீர் மட்டும் என்ன பண்ணலாம், ஓதிடலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. மூணு தடவை ஓதணும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ நம்ம வந்து பிறை பார்த்த உடனே இந்த ரெண்டு விஷயத்தை ஓதணும்னு நம்ம சொல்லிட்டோம். கையோட இப்போ என்னன்னா ஈதுடைய நாள் இருக்கு பாருங்க. ஈதுடைய நாளில் நபி அவர்கள் செய்த பத்து சின்ன சுன்னத்தான காரியம் இருக்கு. அதை நம்ம அதே ஆர்டர்ல நம்ம செஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து ஈதுடைய நாளில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நபி அவர்கள் தான் சொல்லி கொடுப்பாங்க. அதை செய்யறது தான் நம்மளுடைய கடமை. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நமக்கு ஈது வருது. இந்த நாளில் இந்த சுன்னத்துகளை கடைப்பிடிங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்றேன். ஈதுடைய நாளில் காலையிலேருந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாமே வந்து அமல்கள் கிடையாது, செயல்கள். முதல்ல ஈதுடைய நாள்ல காலையில எந்திரிச்சு என்னன்னா ஒற்றை படைகள்ல பேரித்தம்பழம் சாப்பிட்டு நபி அவர்கள் நாளை ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வந்து நம்ம இத்தனை நாளா நோன்பு வச்சிருக்கோம்ல, அந்த நோன்பை வந்து ஒட்டுமொத்தமா நம்ம முடிக்க போறோம்ல இந்த மாசத்தோட.
அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஈதுடைய காலையில காலையில முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா நீங்க ஒற்றை படைகள்ல பேரிச்சம்பழம் சாப்பிடணும். ஒன்று மூணு அஞ்சு அப்படி சாப்பிடுங்க. ஒற்றை படைகள்ல சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, நார்மலா மற்றதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அப்போ ப்ரஷ் பண்ணிட்டு நீங்க இதை மட்டும் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடணும். ரெண்டாவது ரெண்டாவது சுன்னத்து என்னன்னா, இந்த அன்னைக்கு நமக்கு குளியல் வந்து கடமையாக இருக்கு. எல்லாருமே இன்னைக்கு குளிக்கணும். கண்டிப்பா வந்து குளிச்சு நம்ம வந்து அதே மாதிரி வந்து நல்ல ஆடைகளை வந்து அணிவிச்சுக்கணும். இருக்கிறதே பெஸ்ட்டான ஆடைகளா இருக்கணும். அந்த ஆடைகள்ல தயவு செஞ்சு ஃபித்னாக்களை கொண்டு வராதீங்க. ஆடைகள் அழகழகா வாங்கி தராங்க பிள்ளைகளுக்கு, அதுல பார்த்தா வந்து ஸ்லீவ்லெஸ் இருக்குது, அதுல பார்த்தா கண்ணாடி மாதிரி இருக்குது, அதுல ஷேப்பெல்லாம் தெரியுது. இந்த மாதிரி வந்து பிதத்தான ஒரு விஷயத்த காசை கொடுத்து வாங்கி போட்டு அதுல போய் தொழுகை வந்து தொழுகலாமான்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. அதனால வந்து ஒரு ஆடை வாங்குறோம்னா அது வந்து மார்க்கத்துக்கு புறம்பான ஒரு விஷயமா இல்லை வந்து ஒத்து போகக்கூடிய விஷயமான்னு பாருங்க. உலகத்துக்கு ஒத்து போகாதீங்க, மார்க்கத்துக்கு ஒத்து போங்க. அப்படி வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்ல ஆடைகளை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், சுர்மா இட்டுக்கணும். ஆண்கள் வந்து நறுமணம் பூசிக்கணும், பெண்கள் வந்து நறுமணம் பூசாமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா பெண்கள் வந்து வெளியே போகும்போது அது வந்து மற்றவங்களை கவரும், அதனால அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் வந்து நம்ம திடலுக்கு போய் தான் இந்த நாளில் தொழுகணும். திடலுக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல்ல எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. பொதுவாக பெண்கள் ஆண்கள் எல்லாருமே போகலாம். தொழுகை இல்லாதவங்க வந்து போய் உட்காந்து பயான் கேட்கலாம். அங்கே போய் திடலுக்கு போகணும். போனதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொழுகை நடத்துறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடணும், ஈதுல் ஃபித்ர் பணம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஈதுல் ஃபித்ர் அப்படிங்கிறது நம்ம ரமலான் மாதம் ஃபுல்லாக செய்த பாவம் இருக்குமே, குறைகள் இருக்குமே, அது எல்லாத்துக்குமே அது வந்து ஒரு மாதிரி நிவர்த்தனையாக இருக்கும். அதனால அதை முதல்ல கொடுத்துட்டு தான் நீங்கள் தொழுகணும். எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுருக்காதீங்க. கேட்டுக்கோங்க அவங்கள்ட்ட, நீங்கள் கொடுத்துட்டீங்களா, நான் தொழுக போகிறேன், தொழுகிறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும். அவங்க ஒரு தொழுக போகிறேன்னு சொல்லிட்டு கொடுக்க போகும்போது நீங்கள் அதுக்கு முன்னாடி தொழுதுட்டா கூட நீங்கள் வந்து அந்த கடமையை நிறைவேற்றினவங்களாக ஆக மாட்டீங்க. அதனால யார் கொடுக்குறாங்களோ அவங்க கொடுத்துட்டாங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து விட்றத விட நம்மளை சேர்ந்தவங்க வீட்டிலேருந்து போய் கொடுக்கறது தான் நமக்கு வந்து கன்ஃபார்மாக இருக்கும். அப்போ வந்து ஃபித்ரா பணம் கொடுத்துட்டு தான் நீங்கள் தொழுகணும். அதுவும் வந்து நபியுடைய சுன்னத்து. அதே மாதிரி நீங்கள் போகிறப்பெல்லாம் எல்லாத்துக்கும் வாழ்த்து தெரிவிக்கணும். தக்கபல்லாஹு மின்னா வ மின்கும் அப்படின்னு சொல்லணும். ஈத் முபாரக் அப்படிங்கிறது நமக்கு சுன்னத்தெல்லாம் கிடையாது. நம்ம வந்து தக்கபல்லாஹு மின்னா வ மின்கும் அப்படிங்கிறதா சுன்னத்து. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, எங்களுடைய அமலையும் உங்களுடைய அமலையும் ரமலான் மாதத்துல நம்ம செஞ்சதெல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி நீங்க என்ன பண்ணுங்க, வாழ்த்து தெரிவிங்க. அதே மாதிரி ஈதுக்கு தொழுக போனா போகும்போது ஒரு பக்கம் போக, வரும்போது வேற பக்கமா வாங்க. ஏன்னா வந்து ஒரே பக்கமா போயிட்டு வரும்போது ஒரே மக்களை தான் நம்ம பார்ப்போம். வேற பக்கம் போயிட்டு வேற பக்கம் வந்தா நிறைய மக்களை பார்ப்போம், நிறைய சலாம் சொல்லுவோம்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி கையில கொஞ்சம் காசு எடுத்துட்டு போய் அங்க நிக்கிறவங்களுக்குலாம் சதக்கா செய்யுங்க. யாரையும் நோன்பு நாள்ல வெறுங்கையோட அனுப்பாதீங்க. யாராவது கஷ்டப்படுறவங்களா இருந்தா அவங்களுக்கு சாப்பாடு காசெல்லாம் கொடுங்க. நோன்பு நாள்ல நீங்களும் சந்தோஷமா இருந்து மற்றவங்களையும் சந்தோஷமா வச்சிருங்க. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து சண்டை போடாம சச்சரவு இல்லாம சந்தோஷமா இருங்க. முக்கியமா ஆண்கள் வந்து என்ஜாய் பண்றேன்னு சொல்லிட்டு படத்துக்கு போறதும் பெண்களை கண்டுக்காம விடுறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஈத் அன்னைக்கு குடும்பத்தோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணும். அந்த குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் போய் சினிமா தேட்டருக்குலாம் போயிடாதீங்க.
ஃபேமிலியோட போங்க, நல்ல ஒரு ஹலாலான இடத்துக்கு போங்க. அதே மாதிரி ஆண்கள் வந்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கிஃப்ட் கொடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நோன்பு காலத்துலலாம் என்ன பண்ணுறாங்க, காசு கொடுக்குறாங்க. காசு தான் கிஃப்ட்டு, நீங்கள் எப்படி வேணால் கொடுத்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம். அப்படிலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரமலானுடைய சுன்னத்துகளாக இருக்குது. ஈது நாளில் நம்ம செய்ய வேண்டிய சுன்னத்துக்கள். இந்த சுன்னத்துக்கள் எல்லாமே வந்து நீங்கள் நிறைவேற்றுங்க. கடைசியாக ஈதுடைய தக்பீரை ஓதிக்கிட்டே இருங்க அந்த அன்னைக்கு ஃபுல்லாக. எப்போ இருந்துன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பிற தெரிஞ்ச ஞாயிற்றுக்கிழமையில ஆரம்பித்து திங்கக்கிழமை நைட்டு வரையும் நீங்கள் தூங்க போகிற வரையும் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை ஈது தக்பீர் ஓதிக்கிட்டே இருங்க. எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹுக்கு பயந்துக்கோங்க. ரமலான் முடிஞ்சிருச்சு, இனி பழையபடி நம்ம வாழலாம்னு நினைக்காம ரமலான் வந்து நம்மளை திருத்தி இருக்கு, இனி நம்ம அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழலாம்னு நீங்கள் நினைங்க. ஏன்னா ரமலானுக்காக நடித்தவங்களாக இருக்கக்கூடாது. யாருக்கு நம்ம பயப்படுறோம்? அல்லாஹ்வுக்கு பயப்படுறோம். எல்லா மாசத்துலயும் அல்லாஹ் இருக்கான். ரமலான் மாசம் போயிட்டா நம்ம பாவம் செய்யலான்னா அப்ப அல்லாஹ் இல்லையா? அல்லாஹ் இருக்கான். அதனால நம்ம வந்து ரமலான்ல எப்படியெல்லாம் இபாதத்தை செஞ்சோமோ அதே மாதிரி மற்ற மாசத்துலயும் இபாதத் செய்யணும், மற்ற மாசத்துல பாவத்தை விட்டு விலகி இருக்கணும். அதுதான் வந்து நமக்கு இந்த ரமலான் தரக்கூடிய படிப்பினையாக இருக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து.